மேச ராசி நல்லா கேட்டுக்கங்க. இவ்வளவு நாளா மேச ராசியில தான் ராகு இருந்தார். அப்ப மேச ராசியில ராகு இருக்கும்போது நம்ம என்னென்ன கஷ்டப்பட்டோம், என்ன துன்பப்பட்டோம், என்ன துயரப்பட்டோம், என்ன வெக்கப்பட்டோம், என்ன வேதனைப்பட்டோம், என்ன அசிங்கப்பட்டோம், போச்சு. நாட்டுல என்ன நடந்துச்சு சொல்லுவாங்கல்ல, கிராமத்துல நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல, டவுன்ல எல்லாத்துலயும் நல்லதுக்கு காலம் விளையாட சொல்றோம்ல, அது செய்யறது யார்? ராகு தான். அப்ப ராகு நிழல் கிரகங்கிறது உங்களுக்கு தெரியும். யாருக்கு சொந்த வீடுங்க தெரியும். உச்ச வீடு, ஆட்சி வீடு, நீச்ச வீடு தான் இருக்குது அவருக்கு. உச்சம் நீச்சம் தான். அவர் யாரு பாவகத்துல இருக்கிறாரோ, எந்த வீட்டுல சேர்ந்து இருக்காரோ அந்த பாவக தன்மையை தான் கொடுப்பார். அதுதான் அவருக்கு நீதி, அதுதான் அவருக்கு உயர்வு, அதுதான் அவருடைய ப்ரிடிக்ஷன். அப்படி இருக்கும்போது மேசராசிக்கு ராகுவினால் நன்மை என்ன அப்படின்னு பார்த்தா, மேசராசிக்கு மூணு ஆறு எட்டு பதினொன்னுல இருந்தா ராகுவினால் நல்ல நன்மை தாங்க. உங்க ஜாதகத்துல பயப்படவே வேண்டாமுங்க, நல்லதே செய்யுங்க. உயர் வெளிநாட்டுக்கு போங்க, வெளி வெளிநாட்டுக்கு போங்க, வெளிநாட்டு மொழி பேசுங்க, வெளிநாட்டு மொழி பேசக்கூடிய நங்கையவே நீங்க திருமணம் பண்ணுங்க. இது எல்லாம் செய்யறதுல ராகு தான். மேசத்துல ராசி இருக்குது, மேசத்துல லக்னம் இருக்குது, மேசத்துக்கு ஏழு வந்து துலாமும், அப்ப துலாம்ங்கிறது காற்று ராசி, மே அதுல வந்து சனி உச்சம் வித் ராகும் சேர்ந்திருக்காருன்னா அப்ப வெளிநாட்டு ம வெளிநாட்டு மனைவி தான், வெளிநாட்டு பாசை தான், வெளிநாட்டு குழந்தை தான், வெளிநாட்டு வாழ்க்கை தான். யாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ராகு மிக அற்புதமான செயல்களை செய்யக்கூடியவர். யாருக்கு? மேசராசிக்கு செய்வார், எல்லாமே செய்வார், கரடுமுரடா செய்வார், மென்மையாக செய்ய மாட்டார், வன்மையாக செய்வார். அடியாத மாடு படியாது, அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க. அப்ப அடிச்சு தான் வளர்க்கணும் அப்படின்னா இந்த ராகுனால தான் முடியும். அதோடு செவ்வாய் ராகும் சேர்ந்துட்டா இப்போ உங்களுக்கு நற்பலன்னு சொல்லியாச்சு, நற்பலன்னு சொல்லியாச்சு. இப்போ கெடு கெடுபலன் என்ன தெரியுங்களா? ராகுவும் செவ்வாயும் சேர்ந்து விட்டால், அது நெருப்பு ராசியா இருந்தால் ஏகப்பட்ட பிரச்சனைகள், எண்ணற்ற ப்ராப்ளங்கள் வந்து நம்மளை தலைகீழாக்கி விட்டுரும். ஏன்னா ராகுவோ நிழல் கிரகம், செவ்வாயோ ஒளி கிரகம். இருளும் ஒளியும் சேர்ந்தால் அவருடைய கேரக்டரும் இவருடைய கேரக்டரும் ஒத்து போவது இல்லை.
ஒத்தே என்னைக்கும் ஒத்து போகாது. என்ன ப என்ன பண்ணாலும் எதிர்மறை, எதற்கெடுத்தாலும் அந்த அட்ஜஸ்டடே not at all, அட்ஜஸ்டடே இருக்காது, அட்ஜஸ்டட் இருக்காது. ராகுவும் செவ்வாயும், செவ்வாயும் ராகும் இருக்கும்போது எவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்துமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தும். அதாவது சிறைச்சாலை, திருடுறது, அக்கூர், கிரிமினல் எல்லாமே ராகு பண்ற வேலை தான் செவ்வாயில சேரும்போது. அதோடு அதோடு இன்னும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு அந்த ராகுனுடைய திசையோ ராகு புத்தியோ, ராகு திசையில் சனி புத்தியோ, ராகு திசையில் கேது புத்தியோ, இல்லை கேது திசையில் ராகு புத்தியோ, இல்லை சனி திசையில் ராகு புத்தியோ, இதெல்லாம் நடக்கும்போது, இல்லை எச்சரிக்கையாக இருக்கும்போது, இல்லை ஏழரை நடக்கும்போது, இல்லை சந்திர திசையில் ராகு நடக்கும்போது, சந்திர செவ்வாய் திசையில் ராகு நடக்கும்போது, ராகு திசையில் செவ்வாய், இல்லை கேதுல செ கேது வேண்டாம், ராகு செவ்வாய், செவ்வாயில் சந்திரன், இதெல்லாம் நடக்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏழரை நடந்துச்சு அப்போ தான் நீங்கள் எங்கே போகிறது? ஃபேனுக்கு போகிறது, ரயில் அடிக்க போகிறது, ஃப்ளைட்லேருந்து குதிக்கிறது, தண்ணீருக்கு போகிறது, எங்கெங்கே பழி வாங்கணுமோ அங்கெல்லாம் பழி வாங்கக்கூடிய தோற்றத்தை உங்களுக்கு அந்த நேரத்தை உருவாக்குறது ராகுதான். அதனால மிக மிக எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். அப்போ என்னென்ன வேலை செய்யும் ராகு, என்ன செய்யும், என்ன செய்யணும்? ராகு அதிபதி துர்க்கை, துர்க்கையை கும்பிடுங்க. ராகுகால பூஜையை நல்லா கும்பிடுங்க. விநாயகருக்கு நல்லா வழிபாடு பண்ணுங்க, துர்க்கைக்கு வழிபாடு பண்ணுங்க. அதே சமயத்தில் அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. சுக்கிரன் வழிபாடு, சனீஸ்வரன் வழிபாடு, அந்த ராகு நட்பு கிரகங்கள் இருக்கக்கூடியதெல்லாம் நல்லா வழிபாடு பண்ணுங்க. அந்த இதெல்லாம் பண்ணும்போது மேச ராசிக்காரவங்களுக்கு அந்த தாக்கங்கள் குறையும். அதில் மாற்று கருத்து அல்ல.